வீட்டில் கீதா வந்து புரோட்டா இன்னைக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க வீக்கெண்டு கட்டி. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து புரோட்டா வாங்கிட்டு போயிருந்தேன். ஸோ எங்கள் ஊரில் ஸ்பெஷலான கடை ஈஸ்வரன் புரோட்டா ஸ்டால் வெள்ளோட்டில். ஸோ வாங்கிட்டு ஒரு 6 புரோட்டா, அதுக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க அவங்க ரெண்டு பேருமே. அம்மாவும் 2 புரோட்டா சாப்பிடுவாங்க, ஒய்ஃப் 2 புரோட்டா, அதுக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க அவங்க. சும்மா டேஸ்ட்டுக்காக வாங்கிட்டு போனால் நான் தான் எல்லாம் சாப்பிடுவேன். ஸோ வீட்லேயே வந்து புரோட்டா வாங்கிட்டு போயிட்டு நான் நல்லா பிச்சு போட்டு அதில் வந்து நம்ம சிக்கன் குழம்பு ப்ளஸ் தேங்காய் சட்னி நல்லா ஊற்றிடணும். நல்லா வந்து சொதம்ப ஊற்றினோம்னா நல்லா ஊறிக்கு புரோட்டாவில் நல்லா வந்து நம்ம சாப்பிடும்போது பரோட்டா சாப்பிடவே வேறு லெவலில் இருக்கும். ஒன்று சாப்பிடலான்னு தோணும். யாரெல்லாம் வந்து பரோட்டாவுக்கு ரொம்ப பிடிக்கும், share to your parotta friend. வீட்டில் கீதா வந்து பரோட்டா இன்னைக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க வீக்கெண்டு கட்டி. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பரோட்டா வாங்கிட்டு போயிருந்தேன். ஸோ எங்கள் ஊரில் ஸ்பெஷலான கடை ஈஸ்வரன் பரோட்டா ஸ்டால் வெள்ளோட்டில். ஸோ வாங்கிட்டு ஒரு 6 பரோட்டா, அதுக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க அவங்க ரெண்டு பேருமே. அம்மாவும் 2 பரோட்டா சாப்பிடுவாங்க, ஒய்ஃப் 2 பரோட்டா, அதுக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க அவங்க. சும்மா டேஸ்ட்டுக்காக வாங்கிட்டு போனால் நான் தான் எல்லாம் சாப்பிடுவேன். ஸோ வீட்லேயே வந்து பரோட்டா வாங்கிட்டு போயிட்டு.